ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel A.K fashion. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துடலாமா? 15 day 50 புட்டாஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே நம்பர் 7. உங்ககிட்ட இருக்க ஒரு 2 நிமிஷத்தை எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் 3 mm பீட் வந்து ஒன்று எடுத்து அதை வந்து லாக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை சுற்றி பார்த்தீங்கன்னா சுகர் பீட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சுகர் பீட் இல்லை அப்படின்னா வேறு எதுவும் கலர் பீட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நான் வந்து இது வந்து எல்லாமே நார்மல் த்ரெட்டு, சூயிங் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வேறு எந்த த்ரெட் இருந்தாலும் பீட்ஸ் அப்படின்னு லோட் பண்ணும்போது கண்டிப்பாக சூயிங் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள். அதோட ஃபைனல் லுக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு ரெண்டு பீடாக லோட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு 2 கட் பீட்ஸ் ப்ளஸ் ஒரு சுகர் பீட் இந்த மாதிரி ஒரு 5 சைடில் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த 5 சைடில் போட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து அட்டாச்
வந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய டேஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் புட்டாஸ் கற்றுக்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுங்க. ஸோ அப்போ தான் நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு விஷயங்க, நம்மளோட Instagram பேஜையும் கண்டிப்பாக Follow panikonga. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள்.